சிஎஸ்கேக்கும் ஆர்சிபிக்கும் மேட்ச் நடக்க போகுது. ஜெயிக்கிறவங்க தான் பிளே ஆஃப்ஸ் போவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இக்கட்டான நிலைமையில வந்து இந்த ஒரு மேட்ச் நடக்குது. யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
சென்னை.
கண்டிப்பா சிஎஸ்கே தான்.
சிஎஸ்கே தான் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சிஎஸ்கேவா?
எங்க சப்போர்ட் சிஎஸ்கே தானா.
நம்ம சென்னையில் இருக்கோம், அதனால சென்னை ஜெயிக்கணும் தான் நினைப்போம்.
ஆர்சிபி தான்.
R C B bro.
R C B.
R C B வேலைக்கு ஆகுதுண்ணா.
டூபே கேக்வாட்னா மெயினாக கேப்டன்சி பயங்கரமாக பண்ணுறாரு, அதுக்கேற்ற மாதிரி பேட்டிங்கும் ஆடி தராரு. அத்தை டோனி அவராக கூட இருக்கலாம்.
ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் அவங்க நல்லா கான்ஃபிடென்ட்டாக விளையாடுறாங்க, பேட்டிங் நல்லா விளையாடுறாங்க. அதனால அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு. ஈசால கப் நம் தேவா விசில் போடானா என்ன சொல்லுவீங்க?
விசில் போடு.
விசில் போடு.
விசில் போடுண்ணா.
ஓகே.
எப்பவுமே விசில் போடுதானா?
ஓகே.
ஈசால கப் நம்மதே ப்ரோ.
ஈசால கப் நம்மதே.
ஓகே. இந்த இந்த வருஷம் கப்பு நம்து தானா? இந்த வாட்டி யார் கப் அடிப்பா?
எனக்கு தெரிஞ்சு எம்ஐ அடிக்கணும் கப்பு. எம்ஐ அடிக்கணும் கப்பு.
மும்பை கப் அடிக்குமா இந்த வாட்டியா? டேய், மும்பை பிளே ஆஃப்ஸே வரலடா.
இன்னும் நான் பிளே ஆஃப்ஸ் வரேன்னு சொல்றேன்.
என்னடா சொல்றா?
மும்பை எலிமினேட்டட். ஹாய் ஹலோ வணக்கம் maalaimalar வியூவர்ஸ், நான் உங்கள் கௌதம். கிரிக்கெட் விளையாண்டுருக்காங்க, அடிப்படாது இல்ல. ஸோ இந்த வீடியோல நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி இந்த மேட்ச் ரெண்டு நாள் நடக்க போகுது. ஜெயிக்கிற டீம் தான் பிளே ஆஃப் போகும் அப்படின்ற மாதிரி டஃப்பான சுச்சுவேஷன்ல யார் ஜெயிப்பாங்க அப்படின்றத பொதுமக்கள்கிட்ட போய் கேட்போம். வாங்க போய் கேட்போம். சிஎஸ்கேக்கும் ஆர்சிபிக்கும் மேட்ச் நடக்க போகுது. ஜெயிக்கிறவங்க தான் பிளே ஆஃப்ஸ் போவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இக்கட்டான நிலைமையில வந்து இந்த ஒரு மேட்ச் நடக்குது. யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
சிஎஸ்கே.
சென்னை.
கண்டிப்பா சிஎஸ்கே தான்.
சிஎஸ்கே தான் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சிஎஸ்கேவா?
எங்க சப்போர்ட் சிஎஸ்கே தானா.
என்னோட ஒப்பீனியன் வந்து சிஎஸ்கே.
ஆர்சிபி தான்.
R C B bro.
R C B
ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் கிட்ட ஆர்சிபி தான் ப்ரோ.
இதுல வந்து என்னோட சப்போர்ட் எதுக்கு இருக்குன்னு பார்த்தா சென்னை தான் ப்ரோ.
சிஎஸ்கேக்கும் வாய்ப்பு இருக்கு, ஆர்சிபிக்கும் வாய்ப்பு இருக்கு.
நம்மளுக்கு சென்னை தானே சார் எப்பயுமே. நம்ம சென்னை தான் ஜெயிக்கணும்னு நம்ம ஆசைப்படுவோம். சென்னை தான் ஜெயிக்கணும்.
நம்ம சென்னையில் இருக்கோம், அதனால சென்னை ஜெயிக்கணும் தான் நினைப்போம். அது இல்லாமல் யார் நல்லா விளையாடுறாங்களோ அவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க.
ஆ ஆர்சிபி நல்லா தானே இருக்கு. ஏன்னா சிஎஸ்கே தான் எனக்கு பிடிக்கும். இருந்தாலும் விராட் கோலிக்காக ஆர்சிபியும் ஒயில்ட் கார்டில் வந்தால் கூட நல்லா தானே இருக்கும்.
ஆர்சிபி வேலைக்கு ஆகுதுண்ணா.
ஏன்?
விராட் கோலி ஒண்டி தான் ஆடுறாரு. அவர் ஒண்டி ஆடி மேட்ச் தூங்கி போக முடியாது எப்படி இருந்தாலும். சிஎஸ்கே நல்லா இருக்கிறாங்க.
ஆர்சிபி நம்மளால சொல்ல முடியாதுண்ணா, எப்போ என்ன வேணா ஆகலாம். லாஸ்ட்டு கட்டத்தில் கூட மாறலாம். தோனி ஜெயிச்சா நல்லா இருக்கும். ஆர்சிபி ஜெயிச்சாலும் நல்லா தான் இருக்கும். பாவம் கப்பே அடிக்கல அவங்க. இந்த வாட்டி அடிச்சாலும் நல்லா தான் இருக்கும்.
யாரு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க இந்த ரீசன்ட் இப்போ வர மேட்ச்ல?
பர்ஃபார்ம் பண்ணுறது இப்போ ருத்ராஜ் கெய்க்வாட் ஒரு ஐம்பது ரன் நம்ம டீமுக்கு அடிச்சு கொடுத்தாருனாக்கா டீமுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும்.
ஓகே இந்த ஸ்டார்டிங்கே நல்லா இருக்கு.
ஆமாம், மிடில் ஆர்டர் வர்றவங்க ஆளுக்கு ஒரு thirty to thirty five runs அவங்க ஆடினாங்கனாக்கா மேட்ச் ஜெயிக்க பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது.
ருத்ராஜ் நல்லா கேப்டன்சி பண்றாரு, அந்த நம்பிக்கை இருக்கு. அதே டைம் ஆர்சிபி ஜெயிக்கும் நிறைய சான்ஸ் இருக்கு.
ஓகே.
ஏன்னா அவங்க திடீர்னு வந்து காரணம் நிறைய மேட்ச் ஜெயிச்சிட்டு வராங்க, அதனால அவங்களுக்கு சான்ஸ் இருக்கு.
ஆர்சிபியில் வந்து விராட் கோலி, ஃபேஃபு. சிஎஸ்கேல வந்து எல்லோரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஆர்சிபியில் இப்போ வந்து எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபார்முக்கு வரதுனால பிளே ஆஃப் ஃபைனலில் ஜெயிக்கிறது கப் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக இன்னைக்கு ருத்துராஜ் நல்லா ஆடுவார். ருத்துராஜ் நல்லா ஆட்டதுக்கு அப்புறம் நம்ம இந்த பக்கம் தினேஷ் கார்த்திக் நல்லா ஆடுவார். அவருக்கு சான்ஸ் கிடைச்சதுன்னா அவர் இன்னைக்கு நல்லா ஆடுவார். ஜடேஜா பவுலிங்ல நல்லா பண்ணுவாருன்னு தோணுது.
ருத்ராஜ் கைக்வாட் நல்லா விளையாடணும் ஃபர்ஸ்ட்டு. அவர் வந்து ஓப்பனிங் ஸ்ட்ரென்த்துக்கு நல்லா கொடுக்கணும், விளையாடி கொடுக்கணும். மிடில் ஆர்டரு ரஹானே ரஹானே இப்போ விளையாடுறதே இல்லை சுத்தமாக. அவருக்கு இந்த மேட்ச் பேட்டில் படுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. நான்
ஆர்சிபி வந்து அஞ்சு மேட்ச் தொடர்ந்து ஜெயிச்சிருக்காங்க. இந்த மேட்சும் எல்லாரும் ஃபார்மில் இருக்கிறதுனால ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் நிறைய பேர் ஒப்பீனியன் வந்து சிஎஸ்கே தான் பிளே ஆஃப்குள்ளே வரணும் அப்படி இருக்காங்க. ஆனால் ஆர்சிபி டீமும் இருக்குது. என்ன கப் அடிக்கணும்னாலும் விராட் கோலி கோசமே வந்து பார்ப்பாங்க. இந்த வாட்டி ஆர்சிபி எப்போது கப் அடிக்கணும்ட்டு எல்லாரும் ஆசைப்படுவாங்க.
ஏன்னா பிச்சு நைட் டைமு மழை வேற பெய்யும். ஸோ ஓவர்ஸ் குறைச்சாங்கன்னா கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் பேட்டிங் சைட் தான் அந்த அட்வான்டேஜ் இருக்கும்.
ஏன்னா டுவெண்ட்டி டூ தௌசண்ட் தேர்ட்டீன்லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா எயிட்டீன் மே எயிட்டீன் இப்போ ஆர்சிபி தான் வின் பண்ணியிருக்கு இது வரைக்கும். கோலி கிட்டத்தட்ட ரெண்டு தடவை செஞ்சுரி அடிச்சிருக்காரு. அதனால் ஆர்சிபி தான் வின் பண்ணணும்னு எதிர்பார்க்குறோம்.
ஜோசியக்காரன் அந்த நாள் இது நடந்தது, இந்த நாள் இதான் நடக்க போகுது.
இல்லை, எங்களோட விஷு ப்ளஸ் ஆர்சிபி ஃபேன் இல்லை, neutral.
நீங்க ஆர்சிபி ஃபேனா?
C S K R C B. C S K fan, but R C B போனால் நல்லா இருக்கும்னு தோணுது.
அப்படின்ற
டூபே கேக்வாட்னா மெயினாக கேப்டன்சி பயங்கரமாக பண்ணுறாரு. அதுக்கேற்ற மாதிரி பேட்டிங்கும் ஆடி தராரு. டீமை கரெக்டாக எடுத்துன்னு போகிறாரு. அத்தை டோனி அவராக கூட இருக்கலாம்.
டூபே நல்லா ஆடி இருந்தாரு. இப்போ திடீர்னு ரெண்டு மேட்ச் நல்லா ஆடல.
வேர்ல்டு கப் ஸ்குவாடுக்கு எடுத்தோடனே
ஆ எடுத்தோடனே ஆடல அவரு. அதான் தெரியல. டூபே தான் நல்லா ஆடுவார். டூபே நல்லா ஆடினா நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் மாரி இன்னும் கொஞ்சம். ஆர்சிபி விராட் கோலி பிடிக்கும், பட் ஆர்சிபி.
விராட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்குது இப்போ இப்போ அவங்க டீமில் நல்ல பிளேயிங் இருக்குது. ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா மிஸ்ஃபீல்டிங் அதிகமாக இருக்கும், இப்போ அதெல்லாம் கிடையாது.
ஓகே.
சிஎஸ்கே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் அவங்க எப்படி பிளேயிங் பண்ணுறாங்க. அவங்க ஆல்ரெடி ஃபைவ் ஃபைவ் கப்பு அவங்ககிட்ட இருக்குது, இவங்ககிட்ட எதுவுமே இல்லை. இப்போ இவங்க பிளேயிங் பார்த்தீங்கன்னா இவங்க இன்னும் கொஞ்சம் பெட்டராக ப்ளே பண்ணால் இவங்க தான் ப்ரோ மேலே வந்துருவாங்க.
ஓகே ஓகே சிஎஸ்கேல டூபே பற்றி என்ன நினைக்கிறீங்க சிவங்களுக்கு?
டூபே ஸ்டார்டிங்கில் நல்லா நல்லா வந்துருந்தாரு, ஆறுசாமி அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. இப்போ ஃபார்ம் அவுட் மாதிரி தான் இருக்குது.
T twenty world cup select பண்ண உடனே
ஆமாம், செலக்ட் செலக்ட் பண்ணதுலேருந்து அப்படியே அதை செலக்ட் பண்ண அந்த இந்தியாவில் இருந்த இல்லை எந்த பிளேயருமே ஒழுங்கா ஆடலை வரிசையாக.
ஓகே.
சிராஜ் கொஞ்சம் அப் டவுன் இருக்குது.
ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் அவங்க நல்லா கான்ஃபிடென்ட்டாக விளையாடுறாங்க, பேட்டிங் நல்லா விளையாடுறாங்க. அதனால அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு
இருந்தாலும் விராட் கோலி பயங்கரமாக தான் ஆடிட்டு இருக்காரு. ஏன்னா அவரும் அவங்க டீம் எப்படியாவது கூட்டிட்டு போகணும்னு சொல்லிட்டு செம்ம கான்ஃபிடென்ட்டாக இருக்காரு. பார்க்கலாம். நான் ஆனால் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர் எனக்கு யார் போனாலும் ஒன்றும் இல்லை. ஆனால் சிஎஸ்கே மெயினாக போகணும்னு நினைக்கிறேன். அவரோட ஃபேனாக எனக்கு அது பெரிய ஆசைனா.
ஓகே அதே மாதிரி டூபே வந்து T twenty world cup select ஆயிருக்காரு, எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவார்னு நினைக்கிறீங்க?
நான் அதில் பெஸ்ட்டாக தானே பெர்ஃபார்ம் பண்ணுவார் எப்படி இருந்தாலும்.
இப்போது ஆர்சிபி வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கப்பே அடிச்சது இல்லை ப்ரோ. அதனால் வந்து அவங்க உள்ளே போனால் கொஞ்சம் ஆர்சிபி ஃபேன்ஸ் ஆச்சு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க அவங்களுக்கு. அதுதான் என்னோட ஆசை வந்து விராட் கோலி ஜெயிக்கணும், அவ்வளோதான்.
ஈசால கப்னம் தேவா விசில் போடானா என்ன சொல்லுவீங்க?
விசில் போடு.
விசில் போடு.
ஈசாலா கப் நம்ம.
ஓகே, இந்த இந்த வருஷம் கப்பு நம்து தானா?
விசில் போடுண்ணா.
ஓகே,
எப்பவுமே விசில் போடு தானா?
ஓகே,
ஈசாலா கப் நம்மதே ப்ரோ.
ஓகே, நம்மது தானே இந்த வருஷம்?
ஆமா ப்ரோ.
விமனும் அடிச்சிட்டாங்க.
ஆமா ப்ரோ, இந்த வாட்டி மென்ஸ் தான் ப்ரோ.
சிஎஸ்கே தான். எந்த ஏரியா போனாலும் சிஎஸ்கே, எல்லோ ஆர்மி.
இந்த வாட்டி யார் கப் அடிப்பா?
எனக்கு தெரிஞ்சு எம்ஐ அடிக்கணும் கப்பு. எம்ஐ அடிக்கணும் கப்பு.
இது மும்பை கப் அடிக்குமா இந்த வாட்டியா? டேய், மும்பை பிளே ஆஃப்ஸே வரலடா.
பிளே ஆஃப்ஸ் வரேன்னு சொல்றேன்.
என்னடா சொல்றா? மும்பை எலிமினேட்டட்.
இந்த வாட்டி கப்பு சிஎஸ்கேக்கு இருக்கலாம் ப்ரோ.
ஓகே, தோனிக்காக லாஸ்ட் ஒரு கப்பு.
ஏன்னா தோனி அடுத்த பிளே ஆஃப் விளையாடுவாரா தெரியாது. ஸோ அதனால இந்த ஆஃப் விளையாடுறதுனால அவர் வந்து அவர் கப்பு கொடுக்கும்.
கண்டிப்பாக வின் ஆகணும், நமக்கு ஒரு ஆசை.
நம்ம கான்ஃபிடென்ட்டாக சொல்லணும்னாக்கா நமக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் நம்ம நல்லா விளையாடினா ருதுராஜ் கெய்க்வாட் ஒரு ஐம்பது அறுபது ரன் ஆனார்னாக்கா நம்ம கான்ஃபிடென்ட்டாக வின் பண்ணலாம்.
கப்பு நமக்கு தான், சிஎஸ்கே தான் எப்பவுமே கப்பு.
Okay okay,
நம்ம சென்னை ஜெயிக்கணும் தான் நம்மளுக்கு ஆசை. சென்னை ஜெயிச்சா நம்மளுக்கு ஆசை தானே சார்.
I think CSK தான் போகணும்னு நினைக்கிறேன். சான்ஸ் அதுக்கு தான்.
ஓகே, ஆனால் நீங்கள் ஆர்சிபி ஃபேன், நீங்களே
என்ன பண்ணுறது, அதுக்கு ரொம்ப சான்ஸ் கம்மியாக இருக்கு. சிஎஸ்கே தான்.
அதான் நான் அடுத்த வருஷம் நம்ம ஆர்சிபிக்கு சப்போர்ட் பண்ணவே கோலி. ஆனால் இந்த வருஷம் தலை போடுறதுனால ஒரு கப்போட அமிச்சா நல்லா அவருக்கு. ஏன்னா வந்து வேர்ல்டு கப்லேயும் அவர் வந்து அனுப்ப முடியல கப்போட. சிஎஸ்கேல இந்த ஐபிஎல்லாச்சும் அவருக்கு அனுப்பணும் அவருக்கு கப்போட. ஏன்னா சச்சின்லாம் வந்து அவர் கப்போட வந்து இது அமுச்சு விட்டாரு ஐ இது வேர்ல்டு கப்பில். அவருக்கு வந்து அனுப்ப முடியல வேர்ல்டு கப்பில். ஆனால் ஐபிஎல்லாச்சும் அனுப்பணும்.
சென்னை ஜெயிக்கணும்னு இருக்கு. பட் ஆனால் நம்ம அப்படி பார்த்தோன்னா அந்த மனுஷனே இப்போ இன்னைக்கு சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஆடிட்டு இருக்காரு. அவருக்கு அவரும் ஜெயிக்கணும்ல.
கண்டிப்பா.
நான் அதுக்குன்ட்டு இவங்க வேணான்னு சொல்லலை, பட் அவரும் ஜெயிச்சா நல்லா இருக்கும்.